ஆதாரை நம்ம வீட்டிலிருந்தே அப்டேட் பண்ணிக்கிறதுக்கான ஒரு ஆப் மத்திய அரசு அறிமுகப்படுத்தியிருக்கிறாங்க. அதைத்தான் உங்கள் முன்னாடி இன்றைய அறிய வேண்டிய அவசியன்மை செய்தியில் வைக்கிறேன். எனது அருமை Universal Vishwakarma உறவுகளை, பொதுமக்களை தவறாமல் தெரிஞ்சுட்டு நாலு பேர்த்தோட பகிர்ந்துடுங்க. அதன் பிரகாரம் வந்திருக்கக்கூடிய ஆப் என்னன்னு கேட்டிங்கன்னா, கூகுள் ப்ளே ஸ்டோரில் ஆதார்னு சர்ச் பண்ணுங்கள். ஆதார் ப்ராக்கெட்டில் ஏர்லி அக்சஸ் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்பு காட்டும். அதுக்கு கீழே அதோடைய owner Unique Identification Authority of India யூடிஏஐன்னு இருக்கு இல்லைங்களா, அந்த கவர்மெண்ட்டுடைய ஆப்புங்க, அதைத்தான் சொல்கிறேன் சரிங்களா. அந்த ஓனர் யாருன்னு பார்த்துட்டு டவுன்லோட் பண்ணுங்கள். நீங்கள் வேறு ஏதாவது ஃபேக்கு ஆப்பை டவுன்லோடு பண்ணி உங்கள் ஆதார் நம்பரை கொடுத்து பிரச்சனையை விலை கொடுத்து வாங்கிக்காதீங்க. ஸோ அந்த ஆப்பை கரெக்டாக டவுன்லோடு பண்ணி அதில் உள்ள லாகின் பண்ணி பாருங்கள். அதில் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறதுக்கான ஆப்ஷன்ஸ் எல்லாம் வரப்போகுது. இப்போ அது ட்ரையலில் இருக்குது, அதனால தான் ஏர்லி அக்சஸ் அப்படின்னு போட்டிருக்காங்க. முன்கூட்டியே இந்த தகவலை பகிர்ந்துக்கிறதுக்கு காரணம் என்னென்னா, இது முழு வீச்சில் வர்றப்போ நீங்கள் அந்த ஆப் எப்படி பயன்படுத்துறதுன்னு இப்போவே டவுன்லோடு பண்ணி அதெல்லாம் லாகின் பண்ணி பழக்கப்படுத்தி வச்சுருந்தீங்கன்னா உங்களோட டேட் ஆஃப் பர்த்து, அட்ரஸ்ஸு இதெல்லாம் முதலானதெல்லாம் மாற்றுறதுக்கு அதுலேயே ஆப்ஷன்ஸ் வரப்போகுது. ஸோ இந்த தகவல் பிடிச்சிருந்தா மறக்காமல் நாலு பேர்த்தோட பகிர்ந்து விடுங்க. தொடர்ந்து ஆதரவு அள்ளி கொடுங்க. அனைத்து தரப்பு மக்களும் பலன் பெற தேவையான தகவலை ஏற்கனவே ஜெம்சி குருவிலையும் மற்ற சேனல்கள்லையும் வச்சுட்டு இருந்தாலும் இங்கே ஐந்தொழில் புரியக்கூடிய விஸ்வகர்மா உறவுகளுக்காக தனியாகவும் வைக்கிறோம். இதில் மற்ற மக்களும் பார்த்து பலன் பெறதில் எங்களுக்கு எந்த ஒரு ஆட்சேபனையும் இல்லை. தொடர்ந்து இன்னும் நிறையா பாருங்கள். நான் உங்கள் ஜெம்சி குரு, உங்கள் பவுனம்மாவுடன்.